நம்மளோட முன்னோர்களும் சரி நம்மளும் சரி சில பல விஷயங்களுக்கு சாஸ்திரம் சம்பிரதாயங்களை பார்ப்போம். அதே மாதிரி நம்ம சகுனங்களையும் பார்க்கறது உண்டு. அப்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் பள்ளியை பற்றின சில சகுனங்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட வீட்டில் நம்ம நல்ல விஷயங்களை பற்றி பேசும்போது பள்ளி கத்துனா நல்ல சகுனம்னு பெரியவர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. பள்ளி நம்ம உடலில் விழுகும்போது எந்த இடத்துல விழுந்ததோ அந்த இடத்திற்கேற்ப தோஷங்கள் ஏற்படுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுது. பள்ளி நம்மளோட வீட்டில் இருக்கிறது மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பள்ளி நவகிரகங்களில் கேதுவை குறிக்குது. கேது என்பது ஸ்வரபானு என்கிற அசுரனின் உடல்னு சொல்கிறாங்க. பள்ளி கத்துறது முதல் அது நம்ம உடலில் எங்கே விழுகுது என்பது வரை அதன் செயல்கள் பல முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. நம்மோட வீட்டின் வரவேற்பறையில் பள்ளி இருந்தால் அது மகிழ்ச்சியையும் மங்களத்தையும் தரக்கூடியது. பண வருமானம் தடையின்றி வரும் என்று சாஸ்திரங்கள் கூறுது. பள்ளி நம்ம வீட்டில் வரவேற்பறையில் இருக்கிற இருக்கும்போது தங்கத்தினால் செய்த பள்ளியை பல கோவில்களில் வச்சு வழிபாடு செய்கின்றனர். மூன்று பள்ளிகளை சேர்த்து வரவர் வரவேற்பறையில் பார்த்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு நம்மளோட பெரியவர்கள் எல்லாம் சொல்லுவாங்க. தஞ்சை பெரிய கோவிலில் வேப்ப மரம் ஒன்று இருக்குது. அதில் மூன்று பள்ளிகளை பார்த்தா நல்லது நடக்கும்னு பக்தர்கள் அந்த இடத்துல போய் பள்ளிகளை தேடுவார்கள். அப்படி அந்த இடத்துல மூணு பள்ளியையும் பார்த்துட்டா அவங்களோட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. பள்ளி நம்மளோட நாட்டிலையும் சரி நம்மளோட மதத்துலையும் தெய்வமாக வணங்கப்படுது. அது ஒரு நல்ல சகுனம் கெட்ட சகுனத்துக்கு அறிகுறியாகவே பார்க்கப்படுது.